வெங்காயம் கிலோ இங்க பாரு 100 ரூபாய் கிலோ விக்குது. தக்காளி கிலோ ஏறிடுச்சு.
ஆ
எல்லாமே ரேட் ஏறிடுச்சு. பச்சை மிளகால இருந்து எல்லாமே ரேட். அதனால என்ன பண்றது, நம்ம கம்முன்னு நானும் போலாம் என்ன சொல்றேன், வாடா.
சரி போ, அந்த காசு எத்தனை வச்சுன்னு வா போ.
ஆன்ட்டி ஃப்ரைட் ரைஸ் மட்டும் இல்ல, சில்லி சிக்கன் சாப்பிடலாம்.
எல்லாம் அந்த
அப்புறம்
எல்லாம் சாப்பிடலாம்.
பாபிக்கு
ஆமையா அப்போ சொன்ன ஏய் நல்லா இருக்கண்டா, ஏசியில்
செமையா.
நீ வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்ன.
உட்காரலாம். நான் வாங்கி கொடுக்குறேன் நீ.
போ, இப்ப பதார்த்தம் வாங்கிட்டு வா போ.
சரி பதார்த்தமா என்னம்மா குசுலாம் விட சொல்கிறேன்ன நீ?
ஆயிஷா, ஆமா, ஏய் பதார்த்தம் வாங்கிட்டு வாடா.
என்னம்மா நான் கடையில் போய் குசு விட்டா எனக்கு நான் அடிச்சு துரத்துவான், வெங்காய தக்காளியாலேயே அடிப்பான் அவன். சாப்பாடு செஞ்சிட்டியா?
என்னது சாப்பாடு வேற செய்யறாங்க உனக்கு.
சாப்பாடு ஏ என்ன பண்ணின்னு இருந்தா அவ்வளோ நேரம்?
தக்காளி வெங்காயம் ஒண்ணு கூட இல்ல, பார்த்துன்னு தானே இருக்காங்க. இங்க எங்க தக்காளி இருக்காங்க, எங்க வெங்காயம் இருக்கு?
தக்காளி வெங்காயம் இல்லையா?
பின்ன
அவ்வளோ நேரம் என்ன பண்ணின்னு இருந்தா அப்போ உள்ள?
நான் ஒண்ணுமே பண்ணல, சாமான் தொறுக்கிட்டு இருந்தேன்.
அப்போ எங்கேருந்து வர? சாமா தொலைங்குது எப்படி இந்த மேக்கப்லாம் போட்டுனா? எவ்வளோ போய் சொல்கிற பாரு. இப்போ பசிக்குது, போய் எத்தனை வா போ.
அப்ப மேக்கப் போட்டுன்னு சமைப்பாங்களா?
இந்த பாரு பசிக்குது, ரொம்ப பண்ணாத போ.
ஏய் பசிக்குதுன்னா ஒண்ணும் இல்லை, நீ ஏன் எழுந்து போய் பார்த்துட்டு வா போ. ஒண்ணுமே இல்லை. நான் இப்போ சரி ஐஸ் வாட்டர்னா ஃப்ரிட்ஜில் இருக்கும்னு பார்த்தா அது கூட இல்லை ஃப்ரிட்ஜில்.
ஏ வெங்காயம் தக்காளி கூட இல்லாமல் என்ன வீடு இது? ஒரு பசிக்குதுன்ற இப்போதான் வெங்காயம் தக்காளி இல்லைன்னு சொல்லுவியா நீ?
வெங்காயம் எவ்வளோ தெரியுமா? ஒரு கிலோ, ஒரு கிலோ 100 ரூபாய்.
ஆ எவ்வளோ ஒரு கிலோ? ஆ ஒரு கிலோ 100 ரூபானா அதுக்கு சாப்பிடாம இருக்கணுமா? இப்போ நான் இப்போ பசிக்குது என்ன பண்ணுறது?
அதுக்கு நீ முன்னாடியே வாங்கி வந்து வச்சிருக்கலாம். வந்தா வாங்கி வந்து வச்சாதான்.
உண்மையா சொல்ற, வெறுப்பேத்தாத. என்ன இது 2 வெங்காயம் மட்டும்தான் இருக்கு.
பா அந்த வெங்காயமே ஒரு வாரம் தள்ளணும்.
ஆ
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
ஒரு வாரம் தள்ளணுமா?
ஆமா.
இந்த வெங்காயம் எடுத்து யார் எதுனா சொல்ற போறேன், புரியுதா? ஏய் அது ஃபர்ஸ்ட் போய் மார்க்கெட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டியா?
இல்ல நீ கொஞ்சம் சொல்லிய,
மார்க்கெட்டில் ஒரு பொண்ணு தானே நீ? ஆ
ஏதோ சொல்ல போற நீ, அதை சொல்லு.
அது இது பாரு வெறுப்பேத்தின்னு தான் இருக்க, பசியில கொலை வெறியில இருக்கானா,
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
புரியுதா?
கொலை வெறியில இருந்தேன்னா போய் அந்த பூனையை பிடிச்சி கச்சி சாப்பிடு போ.
இந்த பாரு நான் சத்தியமா சொல்றேன், வெறுப்பேத்தாத.
ஏய் நீ என்ன வெறுப்பேத்தாத.
ஒன்று ஃபர்ஸ்ட்
ஒரு காய்கறி இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்ல, வீட்டுல வந்து பசி பசின்னா போய் வெளில போய் சாப்பிட்டு வா போ.
ஏ காய்கறி இல்லை மண்ணாங்கட்டி இல்லைன்னா அப்போ வா வாங்கி கொடு வா. வெளியே சாப்பாடு எனக்கு வாங்கி கொடு, நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
நேத்து வீட்டு வாம்பல நீ தான் வாங்கிட்டு வரணும். பொம்பளை பொம்பளைன்னு பேசுறதுல வீட்டு ஆம்பளை நீ தான் போய் காய்கறி வாங்கிட்டு வரணும்.
சாப்பாடு வாங்கி கொடு. டெய்லியும் என் காசு எல்லாம் சாப்பிடுவியா? இன்னைக்கு உன் காசுல வாங்கி கொடு போ, வாங்கி கொடு. நான் என்ன பண்றது?
என்னது திரும்பி சொல்லு, எதுவும் கேட்கல.
என்ன
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எதுவும் கேட்கல.
என்னது உன் காசுல வாங்கி நான்.
பாரு, தேவையில்லாத பேசின்னு இருக்காத.
தேவையில்லாம நீ பேசாத. பசிச்சுன்னா வெளில போய் சாப்பிட்டு வா, போ.
பசிஞ்சா வெளியே போய் சாப்பிட்டு வா.
ம்.
நீ இதே மாதிரி தான் பண்ணின்னு இருப்பியா எப்போ பார்த்தாலும்?
என்ன இதே மாதிரி நேத்து கூட தான் இவ்வளோ அண்டா சோறு தின்னேன்.
ஆ
அது பத்தாதா? இன்னைக்கும் செஞ்சு வைக்கணுமா?
ஏய், நேத்து சாப்பிட்டது நேத்து இது வரைக்கும் பசி இருக்குமா உனக்கு? இது வரைக்கும் இந்த பாரு.
ஏதோ பாரு பாரு, உயிர் எடுக்காத, போய் தின்ட்டு வா. எல்லாம் போய் வா. ஒரு பீன்ஸு, ஏய் இரு, ஏய் இரு, பீன்ஸு, தக்காளி, வெங்காயம்,
ஏய், ஒரு பொம்பளைனா வந்து இங்க பாரு. ஏய் இரு, நீ கேளு. இந்த பாரு, நான் சொல்றதை கேளு. வீல்ஸ்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கேரட் 1 கிலோ வாங்கிக்கோ.
இப்போ வாங்கிட்டு வந்தா மட்டும் நீ இது பண்றுவியா? சமைச்சு கொடுத்துருவியா?
உங்க அம்மாவை கூப்பிட்டு சமைக்க சொல்லுவேன்.
உங்க அம்மாவை கூட்டின்னு சமைச்சு சொல்றிவியா?
ஏம்மா, நான் தான் சமைக்கிற மாதிரிலாம் இல்ல. உங்க கத்து மேல வரையும் கேக்குது. நான் ரெடி ஆயிட்டேன்டா, vada hotel போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
ஹோட்டலில் போய் சாப்பிடலாமா? நீ என்னம்மா என்ன வெறுப்பேத்தின்னு இருக்க?
ஆமா.
ஹோட்டலில் போய் காசு யார் கட்டு கட்டா வச்சுன்னு இருக்காங்களா யாருன்னா?
ஏய், அவ சொன்னாலே உனக்கு காது என்ன காதுல என்ன அச்சுன்னு இருக்கா?
உன் காதுல பீ அடிச்சுன்னு இருக்கு, வந்து பாரு.
வெங்காயம் ரேட்டு ஏறிடுச்சு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சார் டாக்டர் போய் பாரு, இஎன்டி டாக்டர். இங்க பாரு வெங்காயம் கிலோ, இங்க பாரு 100 ரூபாய் கிலோ விக்குது. தக்காளி கிலோ ஏறிடுச்சு.
ஆ
எல்லாமே ரேட் ஏறிடுச்சு. பச்சை மிளகால இருந்து எல்லாமே ரேட். அதனால என்ன பண்றோம், நம்ம கம்முன்னு நம்ம போய் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்துடலாம். நமக்கு கஷ்டம் இல்லை, வேலையும் மிச்சம்.
அம்மா வேணாம்மா, ஹோட்டலில் போய் சாப்பிட்டா 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவாகுமா?
அப்படிலாம் ஆகாதுடா. நீ பாருமா அவன் எப்படி பண்றான்னு.
ஏய், வெங்காயம் 1 கிலோ 100 ரூபா.
விலைவாசி எப்படி இருக்கு?
இதுவே ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ் ஒண்ணு 100 ரூபா.
தெரியுது, நீ மூடு.
பாரு, நான்
ஏ 1/2 போட்டு சாப்பிட்டுலாம்டா நம்ம ரெண்டு பேரும். நீயே இவ்வளவு தான் சாப்பிடுவ.
மா நான் சொல்கிறேன், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். 2000 3000 செலவாகும். அப்புறம் வச்சிருக்கியா காசு?
ஆகாத, வேணாம் பாத்துக்கலாம்.
பரவாயில்ல, வாங்க போலாம்.
வச்சிருக்கியா?
நானும் போலாம் என்ன சொல்றேன், வாடா.
சரி போ, அந்த காசு எத்தனை வச்சுன்னு வா போ.
ஆன்ட்டி, ஃப்ரைட் ரைஸ் மட்டும் இல்ல, சில்லி சிக்கன் சாப்பிடலாம்.
எல்லாம் அந்த
அப்புறம்
எல்லாம் சாப்பிட்லாம்.
பாபிக்கு சொல்ற அதே.
பார்பிக்யூ, அப்புறம் ஷவர்மா.
ஏய் எனக்குள்ள ஆயிடுச்சு ஷவர்மா எனக்கு. ஏய் அது ஷவர்மாவோட கேக்குது.
சரி போ, நான் தான் சரின்னு சொல்லிட்டேன். இப்போ எதுக்கு இங்கே மெனு போட்டுன்னு இருக்கீங்க? வாங்க ஹோட்டலில் போய் மெனு போடலாம்.
வாங்க வாங்க போலாம்.
போ, அந்த அந்த இருக்குல்லம்மா உண்டியில், அந்த உண்டியிலேருந்து காசு ஒரு 3000 ரூபாய்
பேக் அடிச்சுட்டு
எந்த உண்டியில?
நீ சேர்த்து வச்சிருக்கிய அந்த உண்டி எத்தனை வாமா போமா.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
ஏன் உண்டி நீ என்ன கேக்குற? நீ கூட்டு போவதானே நான் பேசிட்டு இருக்கேன்.
மா நான் கூட்டின்னு போய் என்கிட்டயே காசு இல்லாம அவன் இது பண்ணின்னு இருக்கிறேன். நீ என்னம்மா நீ போ, எத்தனை வா பாரு, எத்தனை வர சொல்லு போ.
இத பாரு, இவன் பாருமா ஏன் உண்டி கிட்ட வரான்? அதெல்லாம் முடியாது.
சில்லி சிக்கனு,
நீ
கரெக்டு தான்.
ஆ சில்லி சிக்கனு போடு, சில்லி சிக்கனு ப்ரானு, அது
வாங்க போங்க போங்க.
எப்பா
சைடிஷு. ஆ நல்லா இருக்கும்மா, சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்மா.
வேணா, நீ
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
கடைக்கு போய் அவ என்னென்ன கேக்குறாளோ அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு.
அம்மா ஐயய்ய, நீ வேற பிளான
என்கிட்ட
ஐயய்ய, பிளான்லாம் சிக்கன், மட்டன், சில்லி
சேஞ்ச்லாம் பண்ணக்கூடாது. நீ வேறம்மா.
பா தம்பி என்கிட்ட
சிக்கன்.
மா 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 நீ சொல்றனா வீட்டில் எதுக்குமா மேக்கப்லாம் போட்டுக்கின்னு வேர்வை ஊத்த ஊத்த எதுக்குன்றேன்.
கிடையாதுப்பா, சொன்னா கேளு அதுமா, என்கிட்ட கிடையாது. டேய் இருந்தா ஆயிஷா
போனோமா, இங்கே பாரு, இங்கே பாரு, ஹோட்டலுக்கு போனோமா, ஏசியில் உட்காந்தோமா, ஆர்டர் பண்ணோமா, சாப்பிட்டு வந்து நேருக்கலாம் காசு பே பண்ணிட்டு.
எப்பா
நான் இப்போ என்ன தெரியுமா சொல்கிறேன், போய் உண்டியிலேருந்து அந்த வந்து 2 இருக்கும் பாரு, காந்தி போனட்டு
நீங்க எப்படி வேணா பிளான் போடுங்க, நான் வந்து சாப்பிடுறேன்.
உண்டியில போய் நீயே போய் திறந்து பாரு, அதுல ஒண்ணு இல்ல, புரியுதா?
அதுதான். ஆ உண்டியில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும்.
எல்லாம் நான் காலி பண்ணிட்டேன்.
போய் எத்தனை வரியா இல்லை எப்படிம்மா?
இப்ப நீ போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வாயம்மா, ஏசி போய் சமைப்போம்.
சமையா? அப்போ சொன்ன ஏய் நல்லா இருக்கும்டா, ஏசில உட்காரலாம்.
கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
நான் வாங்கி கொடுக்குறேன், நீ வாங்கி கொடு. பாரு, பாவம் தானே அது. டெய்லியும் போய் அடுப்பு கிட்ட நின்று சமைச்சு ஒரு நாளாச்சு ஒரு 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 மருமகளுக்கு எதனா கூட்டின்னு போய் ட்ரீட்லாம் வைக்கிறியா?
சும்மா கத்தாதீங்க.
ஏய்,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
சொல்லு.
நானே கால் வரல, கை வரல, சமைக்க காசு இல்ல.
கால் வரல, கை வரலையா? எங்க கால் வரல கை வரல காட்டு.
இப்பதான் தெம்பா அப்படியே உங்க என்ன சொல்றது, ஆண்டி அப்படியே மேல கேட்டுட்டு அங்க வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து போலாம் போலாம் அப்படின்னாங்க.
வலிக்குதுடா.
அதுதான்.
சாப்பாடு சொன்னானே, இதெல்லாம் வாங்கி தரேன். அம்மா, எப்பா எனக்கு தேவையே இல்லப்பா, நீயாச்சும் அவனாச்சும்.
அம்மா வாமா, ரெடிலாம் ஆகிதான் இருக்க பார்.
நான் உட்கார்ந்திருக்கேன்.
இவ்வளோ அழகா அங்க பார், அங்க பார், எங்க பார், மகாராணி மாதிரி ரெடி ஆகி இதோ பார், குரங்கு கொண்டெல்லாம் போட்டுக்கின்னு நல்லா இருக்கம்மா அழகா.
ஆயிஷா.
அப்படியே போலாம்.
வாங்க போலாம்.
பாரு எவ்வளவு அழகா இருக்கல இந்த குரங்கு கொண்டை தாண்டி.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அப்ப நான் அழகா இல்லையா?
ஏய், அவங்க என்ன மாதிரி அழகு என்ன?
ஓ, அப்ப உங்க அம்மா மட்டும்தான் அழகு.
ஏய், நான் சொல்றது நான் அப்படி சொல்ல, எப்படி தெரியுமா சொல்றேன்?
அப்ப எப்படி சொல்ற? ஓ அப்படியா?
அதுதான்.
நல்ல கடையா இருக்கு.
என்ன சொல்ற?
அவங்க உலக அழகி அவங்க.
அடங்கொம்மால.
என்ன கடைக்கு கூட்டு போவேன்னு சொல்லிட்டு நான் வந்தா இவன் நான் ஏன் கடைசியில ஏன் உண்டியில கை வைக்க பாக்குறான்?
எங்கம்மா போற? உண்டியில எடுக்க போறியா காசு? போ எடு போ.
ஆமா ஆமா, நான் வரல. நான் நீ என்ன சமைக்க போறியா இல்லையா? நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன்ப்பா நானு.
சமைக்க போறியா இல்லையாவா? அண்ணன் வீட்டுக்கு போறியா?
ஆமா ஆமா,
அண்ணன் வீட்டுக்கு ஆட்டுக்குட்டி வீட்டுக்கு அப்புறமா போ. இப்போ என்ன வேணும்? அதனால தான் சொல்றது, புரியுதா?
அதெல்லாம் முடியாது. என்ன வேணா இப்பெல்லாம் ஏன் இவன் வெளில போறான், நம்ம
அப்போ எதுக்கு இல்ல
அசோ அவங்க மட்டும் அவங்க அண்ணன் வீட்டுல காலையில தான் மட்டன்
சாப்பிட்டு வரலாம்னு நினைச்சேன்.
அந்த மாதிரி சொல்லிட்டு போய் சாப்பிட்றானே.
பயப்பிடிச்சிட்டான்.
பாத்தியா?
நான் போய் சமை.
இல்ல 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 இல்ல, எனக்கு இப்போ தெரிஞ்சிச்சுமா இப்போ எதுக்கு போறேன்னு.
அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணா வீட்லயும் மட்டன் குழம்பு தான் காலைல தான் ஸ்மெல் வந்துச்சு.
சரி, ஏய் ஏய், ரெண்டு பேரும் நிப்பாட்டுறீங்களா?
இல்ல இல்ல, இந்த மாதிரி சொல்லி இதை பாருமா, உண்மையா சொல்றேன். இந்த மாதிரி போய் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, புள்ளையும் மருமகளையும் விட்டு போய் சாப்பிடாதம்மா. சத்தியமா நீ சாப்பிட்டு வந்தேன்னு நினைச்சுக்கோ, வாந்தி பேதி அப்படியே லொட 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 லொடன்னு வருமா.
ஏய்
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
பாவி, இன்னும் போய் வாய்க்கு நான் சாப்பிட்டு எடுத்துன்னு வரேன்.
எத்தனை வரியா?
ஆமா.
அதெல்லாம் வேணாம். நீ எத்தனை வர்றதுக்குள்ள என்ன தெரியுமா ஆயிடுமா, அது ஒரு மாதிரி ஆவிலாம் போயிட்டு அதுல காவி வந்துடும்.
ஏய், இன்னைக்கு எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க, ரத்த பொரியல்லாம் ஆட்டுக்கால் பாயா.
சூப்பர். என்னது ரத்தம் பொரியலா?
நாம என்ன
ஆமா,
அப்படின்னா
பிச்சைக்கார கும்பலா? நம்ம வீட்லயே சமைச்சு
என்னது ரத்தம் பொரியல்னா?
ரத்தம் போட்டு பொரியல்டா.
மா நீ என்ன, நீ ரத்தம் கித்தம் இருக்க, அர்த்தம் ரத்தம் கித்தம் இது பண்ற.
ஏய், செம சூப்பரா மெனுலாம் சூப்பரா இருக்கு. அங்க இருந்து கிளம்பி வந்தேன். சரி, நீ இவன் பசி நானே, சரி இவன் சமைக்க முடியாது வரனாலே ஹோட்டல் போலான்னு நினைச்சேன்.
பசின்னு சொன்னோன்னே என்னை அறுத்து ரத்தம் எடுத்து பொரியல் பண்ணலான்னு.
அட கடவுளே, அங்க செஞ்சு வச்சிருக்காங்க.
ஐயோயோ.
வரீங்களா? வாங்க, நம்ம மூணு பேரும் போய் எங்க அம்மா வீட்டுல போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
பயமா இருக்கு எனக்கு பயமா இருக்கு சத்தியமா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆ
வர போறீங்களா இல்லையா?
இல்ல, நான் சாப்பிட்டு பொட்டலம் கட்டிட்டு வரேன்.
அம்மா உன் கொண்டை அழகா இருக்கு. எங்கம்மா யாரும்மா கத்து கொடுத்தா உனக்கு இந்த கொண்டை போட?
ஏ போடா, நீ பொறந்ததுல இருந்து இதே கொண்டை தானே போட்டுன்னு இருக்க.
பிறந்ததுல இருந்து இதே கொண்டை போட்டா சிக்காயிடும்மா, எத்து விடுமா.
ஆமா, அதெல்லாம் இல்ல, அல்ல நான் டெய்லி வாயினா இருக்கேன்.
அப்போ
ஏய் வரீங்க இல்லையாம்மா நீ எங்க அம்மா வீட்டுக்கு?
அம்மா வீட்டுக்கா?
நீ சாப்பிட வரியா இல்லையாடா?
இப்போ ஹோட்டல் கூட்டின்னு போறியா இல்லையாம்மா?
ஒண்ணு எங்க அம்மா வீட்டுக்கு வா, இல்ல ஹோட்டலுக்கு கூட்டு போ, ஏதாவது ஒண்ணு செய்.
நான் கூட்டின்னு போறேன், ஆனா பில் நீ பே பண்ணிருமா. அவ்வளோதான்.
ஐயா வேணாம் போ. ஆயிஷா நீ வாமா, நம்ம போலாம், எங்க அம்மா
மா
இல்ல இல்ல, நீங்க
வீட்டுக்கு கூட்டு போறேன்.
அம்மா இதான் சரி இங்க பாரு,
போங்க. நீங்க உங்க அண்ணா வீட்டுக்கே போங்க.
நீ வா.
சரி இங்க பாரு நீ.
வந்த வந்து சாமான் தொலைக்கிறதுக்கு வருவா.
ஆமா கிமாவா?
பாத்தியா
வா.
நான் என்ன பண்றது பாத்துக்கோ.
பாத்தியா, உங்க அம்மா என்ன வேலைக்காரியா வச்சிருக்காங்க. என்ன உனக்கு மனசாட்சி இருக்கா?
ஏ இவ
ஏன் என்கிட்ட கத்தின்னு இருக்க? அவங்க கிட்ட சொல்லு. நான் சொன்னேன் உன்னை நான் வேறு மகாராணி மாதிரி எத்தனை போய் ரெஸ்டாரண்ட்ல உட்கார
அசு
கிடிச்ச.
வச்சு சாப்பிட்டு எத்துன்னு வரலான்னு நினைச்சேன்.
அசு
உன்னை கூட்டின்னு போயில வேலைக்காரி மாதிரி.
டேய் அம்மா என்ன தெரியுமாடா சொன்னாங்க, இவ சாமான் தொலைக்கலாம் பல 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 பலன்னு இருக்காண்டா, என்னையே தொலைக்க வேணான்ட்டாங்க. அதனால தானே வர சொல்றேன் நானு.
இப்போ என்னம்மா நீ வரியா?
நம்ம எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். நான் சமைச்சு நல்லா நம்ம சமைச்சு சாப்பிட்டு சாமான் மட்டும் தொலைக்கிறோம்.
மா பா நல்லா கதை கட்டு போய் உட்காரு, என்ன வேணும் சொல்லு, வாங்கிட்டு வந்து தரேன், சமைச்சு போடுங்க, பசி எடுக்குது எனக்கு, சொல்லு என்ன வேணும் சொல்லு.
என்ன அவளே கேளு மகாராணி. ஒண்ணு அங்க வெளிய போய் சாப்பிடலான்னு, இல்ல ஆக்கி வச்சது சாப்பிடலாம், நான் பொட்டலம் கட்டணும் வரேன்ற, அதுவும் வேணான்ற.
ஏய்
இனிமேல் உன் இஷ்டமா நீ செய் போ.
மா வாமா வாங்கி கொடுமா ரெஸ்டாரண்ட்ல.
இங்க வா, இங்க வா.
அதை நேரடியாக சொல்லிட்டு போறது.
மா நீ சமைச்சா ருசியா இருக்கும்மா.
தேவையில்லை. நீ அங்க ஆயிஷா
மா சரி இங்க பாரு.
அப்படி இருக்கும் உங்க மம்மி சமைச்சா.
ஓ, நீ அப்படி வரியா?
ஒரு இப்ப பதார்த்தம் வாங்கிட்டு வா போ ஆயிஷா.
சரி பதார்த்தமா?
ஆமா,
என்னம்மா குசுலாம் விட சொல்றேன்ன நீ?
ஏய் பதார்த்தம் வாங்கிட்டு வாடா.
என்னம்மா நான் கடையில போய் குசு விட்டா எனக்கு நான் அடிச்சு துரத்துவான், வெங்காயத்தை காலியாலேயே அடிப்பான் அவன்.
இவன் என்ன
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
காதுக்கு அடிச்சு
பதார்த்தம்னா குசு தானே, அவங்க எதோ பாஷையில எல்லாம் சொல்லுவாங்கடி.
பதார்த்தம் வாங்கிட்டு சொன்னா என்னடி காய்கறி வாங்கிட்டு வாடா.
பதார்த்தம்னா என்னது? ஆ சும்மா அதை பேர் நீ சொல்லுவ தெரியுமா, புல்புல் தர, அந்த புல்புல் தரெல்லாம் என்கிட்ட காட்டாதம்மா.
அவங்க சரியான புல்புல் தாராலாம் காட்டுவாங்க நம்ம கிட்ட.
அதுதான் பார்க்கவே புல்புல் தர மாதிரி இருக்கியேம்மா.
நீ
அம்மா ஐயோ என் கண்ணை பற்றம் போல குரங்கு குரங்கு.
சரி அசு,
ஏய் நான் இப்படி இருக்க வேற, நீ இவ்வளவு அழகா இருக்க.
பொய் பொய் பொய்.
அசு அசு, உங்க அம்மா எதுவுமே வாங்கி வைக்கலன்னு நினைக்கிறீல்ல?
ஐயா நீ என்ன அப்போ என்ன குரங்குன்றியா? ஆமாவா? ஆ
உங்க அம்மா நம்ம ரெண்டு பேரையும் வெளில அனுப்பிச்சிட்டு இங்க ஒரு பிளான் போட்டிருக்காங்க.
என்ன பிளான் இது?
அந்த பிளான்லாம் நம்ம கூட தான் இருப்பாங்க, அதெல்லாம் விடு பார்த்துக்கலாம். சரி நான் போயிட்டு ஃபோன் பண்ணவா?
ஏய் என்ன நம்ப மாட்டியா?
சரி அதெல்லாம் விடு, இப்போ பசிக்குதுடி, என்ன வேணும் சொல்லுடி, நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் உனக்கு என்னென்ன வேணுமா? நான் எனக்கு எழுதினுலாம் போனேன், நான் சின்ன பையன், நான் ஏபிசிடி நீ எழுதின்னு போகிறதுக்கு.
ஏய் எனக்கு தெரியாது, இங்க எனக்கு சம்மந்தமா கிடையாது போ. எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது போ. சமைச்சு போட்டா சாப்பிட போறேன்.
அம்மா எழுதின்னு போகிறதுக்குள்ள
ஏன் ஒத்த ஆளுக்கு என்னால முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை போ. ஒண்ணும் ஹோட்டலுக்கு கூட்டு போங்க, இல்ல எங்க அம்மா கிட்ட கொண்டு போங்க.
அம்மா சரி ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரேன், ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரேன், அதுக்கப்புறம் என்ன வேணால் பேசிக்கலாம்.
ஏய் நான் சமைக்கலா?
அம்மா நீ தான் சமயமா, நீ எவ்வளோ
மாட்டேன்.
சரி போய் தொலை போ, இதான் வாங்கிட்டு போ.
அதுதான் அதான் அவன் தான் முஞ்சிச்சா.
என்னை வாழவும் விட மாட்டேன், எங்கன்னா போய் தின்னுட்டு சாவும் விட மாட்டேடா.
அம்மா நான் அவ்வளோ சீக்கிரமாலாம் விட மாட்டேம்மா உன்னை. ஏன் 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 அவ சமையலை நீ சாப்பிட்டு தான் நீ அது வந்து படுத்துடணும், புரியுதா?
ஏய் போடா போ, போய் டக்குன்னு வாங்கிட்டு வா, நான் சாப்பிட்டு எங்க
மா இரு, போயிட்டு வாங்கிட்டு வரணும். நான் என்ன ஏரோப்ளேன் நான் வச்சிருக்கேன் புஷ்ஷுன்னு போய் புஷ்ஷுன்னு வரதுக்கு? சரி பை கொடு. பை எங்க? பை வேற நானே எடுத்துக்கணுமா?
அந்த பையில தான் இருக்கு ட்விஸ்டே.
இந்த பையில ஏதோ சிப்ஸ் இருந்தது.
ஆஹா, ஆஹா, அது அது என்ன?
ஐயோ.
ஏய், போ, நீ போ, நான் போறேன்.
ஐயோ, சிப்ஸ். ஏய், நான் போயிட்டு ஃபோன் பண்றேன். மா, நீ இந்த மாதிரி குசு கிசுலாம் சொல்லி எனக்கு கம்முனு இருமா சும்மா. அம்மா, வரும்போது முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வரேம்மா. அம்மா, வரும்போது முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வரேன். ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுங்க.